தேசிய அளவில் எதிர்க்கட்சியாக திகழ திமுக எடுத்திருக்கும் புதிய அரசியல் முயற்சிகள். காங்கிரஸ் கட்சி கடந்த சில ஆண்டுகளாக கடுமையான உள்கட்சி பிரச்சினைகள் மற்றும் தொடர்ச்சியான தேர்தல் தோல்விகளை சந்தித்து வந்த நிலையில், அதன் அரசியல் செல்வாக்கு நாடு முழுவதும் குறைந்து வருகிறது. இதனால் தேசிய அளவில் எதிர்க்கட்சியாக செயல்படும் புதிய முன்னணி உருவாக வேண்டும் என்ற எண்ணத்துடன் திமுக தனது அரசியல் கோணத்தை மாற்ற முயற்சி செய்து வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதனை வலுப்படுத்தும் விதமாக தமிழக அரசு சமீபத்தில் கூட்டணி கட்சிகளை திரட்டி நடத்திய கூட்டணி ஆலோசனை கூட்டம் பல்வேறு அரசியல் தரப்புகளில் கவனத்தை ஈர்த்துள்ளது. குறிப்பாக இது வருகிற நாடாளுமன்ற தேர்தலிலும் தமிழக அரசின் எதிர்கால அரசியல் திட்டங்களிலும் மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான நடவடிக்கையாக கருதப்படுகிறது. தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைவது, மக்கள் அதிருப்தி அதிகரிக்கிறது. கடந்த சில மாதங்களாக தமிழ்நாட்டில் குற்றச்செயல்கள் அதிகரித்து வருகின்றன. கடந்த ஒரு வாரத்திற்குள் மட்டும் இருபதுக்கும் மேற்பட்ட படுகொலை சம்பவங்கள் நடந்துள்ளன. இதில் கொள்ளை, பெண்களுக்கு எதிரான வன்முறை, சமூக விரோத செயல்கள் ஆகியவை அதிகமாகியுள்ளன. சட்டம் ஒழுங்கு முறையாக நிர்வகிக்கப்படாதது மக்கள் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கிறது. இதை எதிர்க்கட்சிகள் கேள்வி எழுப்பி வரும் நிலையில், தமிழக அரசு மக்கள் கவனத்தை திசைதிருப்ப அரசியல் கோணத்தில் மாற்றங்களை மேற்கொண்டு வருகிறது. டாஸ்மாக் ஊழல் பெரும் பரபரப்பு. தமிழகத்தில் அரசு நிர்வகிக்கும் டாஸ்மாக் மதுபான கடைகள் மூலம் பல ஆயிரம் கோடி ரூபாய் அளவிலான முறைகேடுகள் இடம்பெற்றுள்ளதாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டி வருகின்றன. இது திமுக அரசின் மீது மக்களிடம் இருந்து நம்பிக்கை குறையச் செய்துள்ளது. அரசின் நடவடிக்கைகள் ஊழல் புகார்களுக்கு தீர்வு காண முயல்வதற்காக அல்ல, மக்களின் கவனத்தை திருப்புவதற்காகவே உள்ளதாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டுகின்றன. இந்தி எதிர்ப்பு பிரச்சாரம் தோல்வியில் முடிவடைந்தது. அண்மையில் தமிழக அரசு நடத்திய இந்தி எதிர்ப்பு பிரச்சாரம் மிகுந்த எதிர்பார்ப்புடன் ஆரம்பிக்கப்பட்டாலும், அது மக்களிடையே எதிர்பார்த்த அளவிற்கு தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை. மத்திய அரசின் பதிலடி நடவடிக்கைகளால் தமிழகம் மட்டுமின்றி பிற மாநிலங்களிலும் இந்தி எதிர்ப்பு பிரச்சாரத்திற்கு எதிர்ப்பு அதிகரித்தது. இதனால் திமுக அரசு புதிய அரசியல் முயற்சிகளை மேற்கொண்டு மக்கள் கவனத்தை மறுமுனையில் திருப்ப முனைந்துள்ளது. அதில் ஒன்றாக மாநில அரசுகளின் உரிமைகளை பாதுகாக்கும் நிலைப்பாட்டில் ஒரு பெரிய கூட்டணியை உருவாக்க முயற்சி செய்கிறது. தொகுதி மறுசீரமைப்பு திமுகவின் புதிய அரசியல் திட்டம். மத்திய அரசு தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பாக எந்த தென்னிந்திய மாநிலத்துக்கும் அளிக்கப்படும் தொகுதிகள் குறையாது என உறுதி அளித்திருந்தாலும், தமிழக அரசு இதை எதிர்த்து கூட்டணி கட்சிகளுடன் இணைந்து கூட்டங்களை நடத்தி வருகிறது. தெலுங்கானா, பஞ்சாப் மற்றும் கேரள மாநில முதல்வர்கள் இக்கூட்டத்தில் நேரடியாக பங்கேற்றனர். ஆனால் கர்நாடக முதல்வர் சித்தராமையா மற்றும் மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி இந்த கூட்டத்தை புறக்கணித்தனர். இது திமுகவின் தேசிய அரசியல் முன்னேற்றத்திற்கு எதிராக சில மாநில தலைவர்கள் விருப்பமில்லை என்பதற்கான அடையாளமாக பார்க்கப்படுகிறது. தேசிய அளவில் எதிர்க்கட்சியாக திமுக முன்னேற முடியுமா? திமுக அரசு நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணியின் தலைமை பொறுப்பை ஏற்கும் நோக்கத்தில் இருப்பதாக அரசியல் ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். ஆனால் தற்போது நிலவும் பல்வேறு அரசியல் சூழ்நிலைகளால் இதற்கான வாய்ப்பு குறைவாகவே உள்ளதாகவும் கருத்துக்கள் வெளிவந்துள்ளன.
காங்கிரஸ் கட்சி தொடர்ந்து தோல்விகளை சந்தித்து வரும் நிலையில், அதன் இடத்தை பிடிக்க திமுக முயற்சி செய்வது எதிர்பார்த்ததே. ஆனால் இதற்கு நாடு முழுவதும் ஆதரவு கிடைக்குமா என்ற கேள்வி எழுகிறது. மக்களின் எதிர்வினை என்னவாக இருக்கும்? திமுக அரசு நடத்திய கூட்டணி கூட்டம் அதன் அரசியல் செல்வாக்கை அதிகரிக்க ஒரு முக்கியமான முயற்சியாக கருதப்படுகிறது. ஆனால் தமிழகத்தின் தற்போதைய அரசியல் சூழ்நிலையில் மக்கள் இதற்கு ஆதரவளிப்பார்களா என்பது சந்தேகமாக உள்ளது. தொடர்ந்து மாநில அரசின் செயல்பாடுகளால் மக்களில் பெரும் அதிருப்தி நிலவுகிறது. இந்த சூழ்நிலையில் திமுகவின் தேசிய அரசியல் முயற்சி வெற்றி பெறும் என்பதை வருங்காலத்தில்தான் காண முடியும்.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.